தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். ஆன்மீக கதைகள் பகுதியில நம்முடைய பக்தி இலக்கியத்திலிருந்து நான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு கதை சொல்ல போறேன். இன்னைக்கு மூன்று ஆழ்வார்களும் சந்தித்த அந்த சம்பவத்தை நம்ம பார்க்கலாம். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், முதல் மூன்று ஆழ்வார்கள். இதுல பொய்கை ஆழ்வார் ஐப்பசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்திலே அவதாரம் செய்தார். பூதத்தாழ்வார் அடுத்த நாள் ஐப்பசி மாதம் அவிட்டம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தார். பேயாழ்வார் அதற்கும் அடுத்த நாள் ஐப்பசி மாதம் சதயம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தார். இந்த மூன்று ஆழ்வார்களும் ஒரு நாள் திருக்கோவிலூரில் சந்திக்கிறார்கள். இறைவன் perumal நிகழ்த்திய அற்புதமான திருவிளையாடல் அந்த சம்பவம். பொய்கையாழ்வார் அந்த ஊருக்கு வருகிறார். இரவு நேரம், மழை பெய்கிறது. அங்க ஒரு வீட்டுக்கு வெளியில திண்ணை இருக்கு. அந்த திண்ணையில பொய்கையாழ்வார் படுத்திருக்கிறார். இப்ப பூதத்தாழ்வார் அதே இடத்துக்கு வரார். அதே மாதிரி இரவு நேரம், அதே மாதிரி மழை பெய்கிறது. எங்கேயாவது ஒதுங்கணுமே அப்படின்னு பாக்குறார். திண்ணை இருக்கு, ஆனா அந்த திண்ணையில பொய்கையாழ்வார் படுத்திருக்கிறார். பூதத்தாழ்வார் வந்து கேட்டார், மழையா இருக்கு, எனக்கும் கொஞ்சம் இந்த திண்ணையில இடம் கொடுப்பீங்களா? உடனே பொய்கை ஆழ்வார் சொன்னார், இந்த திண்ணையில ஒருத்தர் படுக்கலாம், ரெண்டு பேர் அமரலாம், வாங்க நம்ம உட்காரலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்போ பேயாழ்வார் அந்த பக்கமா வரார். மழை இன்னும் நிக்கல, இரவு நேரம். அவர் அங்க வந்து கேட்டார், எனக்கும் கொஞ்சம் இடம் கொடுப்பீங்களா? இப்போ பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும் சொன்னாங்க, இந்த திண்ணையில ஒருத்தர் படுக்கலாம், ரெண்டு பேர் அமரலாம், மூன்று பேர் நிக்கலாம், வாங்க நாம நிக்கலாம் அப்படின்னு மூன்று ஆழ்வார்களும் அந்த திண்ணையில் இரவு நேரத்தில் மழை பெய்கிற போது நின்று கொண்டிருக்கிறார்கள். இப்ப மூணு பேருக்குமே தெரியுது, நாலாவதா அங்க யாரோ ஒருத்தர் நிக்கிறார். மூணு பேர் மட்டுமில்ல, நாலாவதா ஒருத்தர் நிக்கிறார் அப்படின்னா அவங்களுக்கு தெரியுது. ஆனா இரவு நேரமா இருக்கே, எப்படி பாக்குறது? உடனே பொய்கை ஆழ்வார் சொன்னார், யாரோ நம்ம கூட நிக்கிற மாதிரி இருக்கு, யாருன்னு தெரியல. காலையில சூரியன்ற விளக்கு வரும்ல, அப்ப பாத்துரலாம் யார் நம்ம கூட நிக்கிறான்னு. அது வரைக்கும் இந்த இடர் நீங்கிறதுக்கு பெருமாளை நான் கும்பிடுறேன் அப்படின்னு அவரு ரொம்ப அழகா ஒரு பாசுரம் பாடினார். வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரொன் விளக்காக செய்ய சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று.
பொய்கை alwar இந்த பாசுரத்தை பாடி முடிச்ச உடனே பூதத்தாழ்வார் சொன்னார், காலையில சூரியன்ற விளக்கு வர்ற வரைக்கும் நம்ம காத்திருக்கணுமா? நம்ம கிட்ட கவிதைன்ற விளக்கு இருக்கு, என்கிட்ட ஞான விளக்கு இருக்கு, என்னுடையது ஞான தமிழ், யாரு நிக்கிறான்னு பாத்துருவோம் அப்படின்னு அவர் ஒரு பாசுரம் பாடினார். அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடு திரியா நண்புருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞான தமிழ் புரிந்த நான். தன்னுடைய தமிழை ஞானத்தமிழ் என்று சொன்னவர் பூதத்தாழ்வார். இப்படி ரெண்டு பேரும் பாசுரம் பாடி முடிச்சிட்டாங்களா? யாரு நிக்கிறான்னு தெரியல, பாப்போம் அப்படின்னு அவங்க பாசுரம் பாடியவுடன் பேயாழ்வார் நாலாவதா யாரு நிக்கிறான்றத பார்த்துட்டார். பார்த்துட்டு அவர் பாடினார், திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன், செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன், புரிசங்கம் கைகண்டேன், என்னாழி வண்ணன் பால் இன்று. நான் பார்த்துட்டேன், யார் நம்ம கூட நிக்கிறா தெரியுமா? கையில் சங்கு வச்சுக்கிட்டு சக்கரம் வச்சுக்கிட்டு perumal நிற்கிறார் என்று பேயாழ்வார் பாடுகிறார். இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? முதல்ல அவர் பெருமாளை பார்த்துட்டேன்னு பாடல, திருக்கண்டேன் அப்படிங்கிறார். திருநா மகாலட்சுமி. முதல்ல அவர் பார்த்தது மகாலட்சுமி தாயார. இந்த சம்பவம் நமக்கு என்ன சொல்லுது தெரியுமா? அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது யாரோ ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, உங்களால முடிஞ்ச உதவிய அவங்களுக்கு நீங்க செய்யணும்னு நினைக்கும் போது மகாலட்சுமி தாயார் பெருமாளை கூட்டிக்கிட்டு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிற இவங்களுக்கு நாம அருள் செய்யணும் வாங்க அப்படின்னு மகாலட்சுமி தாயார் பெருமாளை கூட்டி கொண்டு வருவாராம். நாம எல்லாருமே மகாலட்சுமி கடாட்சம் வேணும் அப்படின்னு தான் ரொம்ப கஷ்டப்படுறோம். மகாலட்சுமி தாயாரினுடைய அருளும் இறைவனுடைய அருளும் நமக்கு தேவை என்றால் அடுத்தவர்களுக்கு நாம் உதவி செய்கிற போது அந்த தெய்வம் நமக்கு அருள் செய்ய ஓடோடி வரும். அந்த தெய்வத்தை மகாலட்சுமி தாயார் அழைத்து கொண்டு வருவார் என்பதைத்தான் இந்த சம்பவம் உணர்த்துகிறது. மீண்டும் நாளை சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi shree.